சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பை ஞாபகப்படுத்தி எதையுமே என்ன செய்யல. இப்ப நாங்க சஹாபாக்கள் நேசிக்கிறவங்க தானே, சஹாபாக்கள் நேசிக்கிறவங்க தானே. சஹாபாக்களை நேசிக்கிற நானும் நீங்களும் சஹாபாக்கள் நபிகளாருக்கு கொண்டாடாத அந்த பிறந்த தினத்தை கொண்டாடலாமா? கேட்கிறேன் நான், கொண்டாடலாமா? அல்லாஹ் அக்பர். கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. ஆனா சஹாபாக்கள் நேசிக்கிறாங்களா? அடுத்த கட்டம், மதுகபை பின்பற்றாதவன் நரகவாதி, அப்படிதானே? மதுகபை பின்பற்றாதவன் நரகவாதி. நாலு மதுகபு இருக்கு, அப்படிதானே? ஹனபி மதுகபு, மாலிகி மதுகபு, ஷாஃபி மதுகபு, ஹம்பலி மதுகபு. இந்த நாலு மதுகபு இருக்குது. இந்த நாலு மதுகபு இஸ்லாமர்கள் இன்றைக்கு சொல்றாங்க. ஷாஃபி இமாம், மாலிகி இமாம், அபூ ஹனீஃபா இமாம், அஹ்மது இப்னு ஹம்பல். இந்த நாலு இமாம்களாவது மீலாது விழா கொண்டாடி போனாங்களா? ஷாஃபி இமாமோட உம்மு கிதாப் இருக்குது, ரிசாலா கிதாப் இருக்குது. அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்களுடைய முஸ்னது அஹ்மது இருக்குது, மாலிக் இமாமோட முவத்தா இருக்குது. விளங்குதா? இந்த கிதாபுகளை மீலாது விழா பேசிட்டு போனாங்களா? அடே, நீங்க குர்ஆனைத்தான் பின்பற்ற மாட்டீங்க, ஹதீஸத்தான் பின்பற்ற மாட்டீங்க, மதுகபத்தான் பின்பற்றுவீங்க. அந்த மதுகபுலையாவது மீலாது விழா ஆதாரம் இருக்குதா? நான் கேட்கிறேன், நீங்க யாரை பின்பற்றுறீங்க? யூதர்களையும் நசாராக்களையும் தவிர வேறு யாரையும் பின்பற்றவில்லை. மீலாது விழா கொண்டாடுகிற சமூகம், கந்தூரி படுக்கிற சமூகம், mouloodu படிக்கிற சமூகம். ஏன் தெரியுமா? இந்த மீலாதை உருவாக்கியவர்கள் யார்? மீலாதை உருவாக்கியவர்கள் யார்? நபிகளாருக்கு பிறந்த தின விழா கொண்டாடி, நபிகளாருக்கு கந்தூரி கொடுத்து, நபிகளாருக்கு சுமான mouloodu படிக்கிற கலாச்சாரத்தை உருவாக்கியவர்கள் யார்? நபிகளாருடைய நுபுவத்திலே நபித்துவத்திலே குறை கண்ட ஷியாக்கள், அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆனிலே குறை இருக்கிறது என்று சொன்ன ஷியாக்கள், சஹாபாக்களில் மூத்த சஹாபாக்களை எல்லாம் காபிர்கள் என்று திட்டி தீர்த்தவர்கள், நபிகளாருடைய மனைவி ஆயிஷாவை விபச்சாரி என்று சொன்ன அந்த ஷியாக்கள். இந்த ஷியாக்கள் தான் ஃபாத்திமியாக்கள் ஆட்சி காலத்துல இந்த மீலாது விழாவை உருவாக்குகிறார்கள். ஷியாக்கள் என்றாலே அவர்கள் யார்? யூதர்களுடைய அடிமருடிகள். யூதர்களுடைய அப்துல்லா இப்னு சபா என்பவன் தான் ஷியா கொள்கையை பரப்புகின்றான். இந்த யூதர்களுடைய அடிவரிகளில் பிறந்த ஷியாக்களுடைய குப்பை தான் அது மீலாது குப்பை. அது குர்ஆனிலே இல்லை, ஹதீஸிலே இல்லை, சஹாபாக்களுடைய வழிமுறையிலே இல்லை, இமாம்கள் என்று சொல்கிறோமே அந்த இமாம்களுடைய வழிமுறையிலே இல்லை. அப்ப யாரை நாங்கள் பின்பற்றி இருக்கிறோம்? நபிகளாருடைய நுபுவத்திலே குறை கண்டு சஹாபாக்களை காபிர்கள் என்று சொல்லி அல் குர்ஆனிலே குறை இருக்கிறது என்று சொன்ன சமூகம், நபிகளாருடைய மனைவிமார்களை ஆயிஷா நாயகியையும் ஆயிஷா நாயகியை விபச்சாரி என்று சொன்ன சமூகம், அந்த ஷியாக்களுடைய குப்பைகளில் ஒரு குப்பை தான் கபர் வணக்கமாக இருக்கட்டும், மீலாது கொண்டாட்டமாக இருக்கட்டும், கந்தூரி வைபவமாக இருக்கட்டும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, நான் கேட்கிறேன், நபிகளாரை நேசிக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களையும் அழைத்து கேட்கின்றேன். நீங்கள் எந்த ஜமாத்தில் வேண்டுமானால் இருக்கும், பிரச்சனை அல்ல. தப்லீக் ஜமாத்தில் வேண்டுமானால் இருங்கள், ஜமாத் இஸ்லாமி, டிஏ, தரீகா, எதில் வேண்டுமானால் இருங்கள். நபிகளாரை நேசிக்கிற ஒரு மனிதன் சஹாபாக்களை நேசிக்கிற ஒரு மனிதன், அல் குர்ஆனை நேசிக்கிற ஒரு மனிதன், இந்த நபிகளாரிலே குறை கண்ட, அல் குர்ஆனிலே குறை கண்ட, சஹாபாக்களிலே குறை கண்ட இந்த ஷியாக்களை பின்பற்றி மீலாது கொண்டாடலாமா என்று யோசித்து பாருங்கள். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே மீலாது விழாவுக்கு குர்ஆன் ஹதீஸ் எந்த அடிப்படையும் இல்லை என்பதை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொண்டு, அது யூத நசாராக்களுடைய கலாச்சாரம், அது முஸ்லிம்களுக்குள் ஷியாக்களுடைய வழிகட்ட குஃப்ரியத்தான அந்த ஜமாத்துடைய அடிப்படையிலிருந்து வந்தது என்பதை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரம் ஒரே ஒரு ஆதாரத்தை சொல்வார்கள், ஒரே ஒரு ஆதாரத்தை சொல்வார்கள், அதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். என்ன ஹதீஸ் அது? சுவைபத்துல் அஸ்லமியா என்ற பெண்மணி அபூ லஹபுடைய அடிமையாக இருந்த பெண்மணி. அவர்கள் நபிகளாருக்கு பாலூட்டியவர்கள். நபிகளார் முஹம்மது, நபிகளார் அல்ல, முஹம்மது பிறந்து விட்டார், தன்னுடைய மகன், தன்னுடைய சகோதரர் அப்துல்லாவுக்கு ஒரு மகன் பிறந்து விட்டார் என்ற செய்தி கேள்விப்பட்டவுடனே அபூ லஹப் என்ன செய்கிறார்? தன்னுடைய அந்த அடிமையை உரிமை விடுகிறார். விளங்குதா? இது அபூ லஹபுடைய வாழ்க்கையில் நடந்தது. புகாரில் ஒரு செய்தி பார்க்கலாம். இந்த சுவைபத்துல் அஸ்லமியா அவர்களுடைய பால்குடி உறவோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆம்பளை பொம்பளை கல்யாணம் முடிக்கிற ஒரு நிகழ்வு வருது. அந்த நேரத்தில் இந்த சுவைபத்துல் அஸ்லமியா அவங்க போய் சொல்றாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் பால் கொடுத்திருக்கிறேன்னு சொல்லி அந்த திருமணம் முறிஞ்சு போகுது. இந்த சம்பவத்தை புகாரி இமாம் அவர்கள் பதிவு செய்துவிட்டு, இந்த ஹதீஸ புகாரி இமாம் அவர்கள் பதிவு செய்துவிட்டு அதுக்கு பின்னால் ஒரு செய்தியை கொண்டு வராங்க. என்ன செய்தின்னு சொன்னா, மர்வான் என்ற ஒரு சஹாபியர், மர்வான் என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதர், அவர் தாபி பட்டியலில் சேரக்கூடியவர். அவர் என்ன சொல்கிறார் என்றால், அபூலஹபுடைய குடும்பத்தவர்களில் ஒருவர் அபூலஹபை நரகத்தில் இருப்பதாக கனவு கண்டாராம். அந்த அபூலஹபுடைய இரண்டு விரல்களுக்கிடையால் அவருக்கு தண்ணீர் புகட்டப்படுகிறாராம். அப்பொழுது கனவில் கண்டவர் அபூலஹபிட்ட கேட்கிறாராம், நீங்க நரகத்தில் இருக்கிறீங்களே, உங்களுக்கு ஏன் இந்த விரலுக்கிடையால தண்ணி அல்லது பால் கிடைக்குதுன்னு கேட்ட நேரம் அவர் சொன்னாராம், நான் முஹம்மது பிறந்த போது என்னுடைய அடிமையை உரிமை விட்டேன், அதனால் அதை முஹம்மதை கௌரவப்படுத்தியதற்காக அல்லாஹ் எனக்கு என்ன செய்கிறான், இந்த நரகத்துக்கு இருந்தாலும் இந்த பானத்தை புகட்டுகிறான் அபூலஹப் கனவுல சொன்னதாக, அபூலஹபுடைய குடும்பத்தில் ஒருவர் சொன்னதாக இந்த மர்வான் என்றவர் சொல்லக்கூடியதை புகாரி இமாம் கொண்டு வராங்க. இது புகாரில் வராமல் வந்திருக்குது. ஆனா இது ஹதீஸ் அல்ல. ஹதீஸ்ல யார் சொல்லியிருக்கணும்? ரசூலுல்லாஹ் சொல்லி சஹாபாக்கள் வழியாக வந்துதான் என்ன செஞ்சிருக்கோம், மர்வானுக்கு வந்திருக்கோம். ஆனா இதுல கபருடைய வேதனை, சுவர்க்க நரகத்தை பத்தி யார் தான் சொல்லி தரணும்? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லி தரணும். ஆனா இது யாரு சொல்றா? மர்வான் என்பவர் சொல்கிறார், அபூலஹபுடைய குடும்பத்தில் ஒருவர் கனவில் கண்டதா? இது ஆதாரமாகுமா? இது ஆதாரமாகுமா? ஒரு காலம் ஆதாரமாகும். ஆனா புகாரில் வந்திருக்கு.
ஷாபி மதுஹபை சேர்ந்த அறிஞர் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொல்கிற பொழுது அழகாக சொல்கிறார்கள், இது ஹதீஸ் பட்டியலில் சேராது. இது ஹதீஸ் ஏன்? இது ரசூலுல்லாஹை தொட்டு வரவும் இல்லை, சஹாபாக்களை தொட்டு வரவும் இல்லை, யாரோ மர்வான் ஒருத்தர் சொல்றாரு. இது மிக மிக பலவீனமான ஒரு செய்தி, அறிவிப்பாளர் தொடர் இல்லாத ஒரு செய்தி. இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு யார் சொல்றா? வஹாபிகள் சொல்லல, தௌஹீத்வாதிகள் சொல்லல, யார் சொல்றா? ஷாஃபி மதுஹபை சார்ந்த மிக முக்கியமான அறிஞர் யாரு? இப்னு ஹஜருல் அஸ்கலானி என்பவர் புகாரி இமாமுக்கு விளக்கம் எழுதுகிற பொழுது இந்த குறிப்பு எழுதுகிறார். சரி, இது அப்படி ஒரு பக்கம் வைப்போம். அபூ லஹப் அவர்கள் முஹம்மது என்பவர் பிறந்ததற்காக, யார் தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கு, ஏன் சந்தோஷப்பட்டார் தெரியுமா? அவரு ஏன் சந்தோஷப்பட்டார் நினைக்கிறீங்க? அபூ லஹப் அப்துல்லா, ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா அப்துல்லா மௌத்தா போயிட்டார். மௌத்தா போனா அவருக்கு சந்ததி இல்லை. அவருக்கு என்ன இல்லை? சந்ததி இல்லை. ஆமினா கர்ப்பிணியா இருக்கிறாங்க. 6 மாசத்துக்கு முந்தைய புள்ள பிறக்கிறது, 6 மாசம் மௌத்தா போயிட்டாங்க. இப்ப அப்துல்லா மௌத்தா போனா இந்த ஆமினாவுக்கு ஒரு பொம்பளை புள்ள கிடைச்சிருந்தா அப்துல்லாவுக்கு பரம்பரா இல்லா போயிருக்கும். அப்படிதானே? ஆம்பளை பிள்ளை தானே சந்ததி போகும், இல்லா போயிருக்கும். இப்ப இந்த அப்துல்லாவுக்கு ஆமினாவுக்கு ஆம்பளை புள்ள கிடைச்சதோட இவருக்கு சந்தோஷம் என்ன தெரியுமா? ஏண்ட மகனுக்கு ஒரு பரம்பரை என்ன செஞ்சிட்டது வந்துட்டுதுன்ற உச்சகட்ட சந்தோஷத்துல என்ன செஞ்சாரு? அடிமை விட்டது மெய். இதே முஹம்மது வளர்ந்து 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 வந்து 40 வயசாகி நபியாக மாறி அழைப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். சஃபா என்ற மலைக்குன்றுக்கு மேலால் இருந்து கொண்டு குடும்ப உறவுகளை நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிற பொழுது எந்த அபூலஹப் அப்துல்லாவுக்கு மகன் பிறந்த சந்தோஷத்தில் சுவைபா என்ற அடிமையை உரிமை விட்டாரோ அதே அபூலஹப் அந்த முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்கிற பொழுது கையால மண்ணள்ளி நாசமா போ என்று சபித்த அந்த அபூலஹபுக்கு அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கிறான். தப்பத் யதா அபீ லஹபின் வதப். அபூலஹபுடைய ரெண்டு கைகளும் நாசமாகட்டும் அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கிறான். இப்ப அபூலஹப் முஹம்மது பிறந்தார் என்ற சந்தோஷத்தில் அடிமையை உரிமை விட்டதற்காக அல்லாஹ் நரகத்துள்ளுக்கு தண்ணி கொடுத்து சந்தோஷப்படுத்தினான் என்ற பொய்யான இந்த செய்தியை ஏற்றுக்கொள்வதா, அல்லது முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதராக வந்து மண்வாரி வீசிய பொழுது ரெண்டு கையும் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே இறக்கின அந்த சூறாவை நம்புவதா? எதை நம்பணும்? அல்லாஹ் சொன்ன அல் குர்ஆன் வசனத்தை நம்புறதா? அதுலயும் பாருங்க, அல்லாஹ்க்கு நல்லா தெரியும் இப்படி ஒரு சப்ஜெக்ட் வரும். அதனால அபூ லஹப் நாசமா போகணும்னு சொன்னா அபூ லஹப் ரெண்டு கையுமே நாசமா போகணும்னு சொன்னான். அந்த கையால் என்ன செய்யலாம்? எப்படி பாருங்க, அல்லாஹ் அக்பர். எந்த கையை அல்லாஹ் நாசமாக்கினானோ அந்த கையால் அபூ லஹப் தண்ணி கொடுக்கிறன்னு ஒரு செய்தி இருக்குது. அவ்வளவு பொய் இட்டு கட்டப்படுது, குர்ஆனுக்கு நேரடி முரண்படக்கூடியது, அது ஹதீஸும் அல்ல. விளங்குதா உங்களுக்கு? எனவே குர்ஆனை ஏற்றுக்கொள்றதா, யாரோ மர்வான் சொன்ன கதை ஏற்றுக்கொள்றதா?
இன்னைக்கு ரேடியோல என்ன சொல்றாங்க, புகாரில ஆதாரம் இருக்குதுன்னு பெருசா சொல்றாங்க. புத்தி இல்லையா? கொஞ்சமாவது யோசிக்கிறது இல்லையா? எந்த கையை அல்லாஹ் நாசமா போட்டு சபிக்கிறானோ அந்த கையால தண்ணி கொடுத்ததா அல்லாஹ் சொல்லுவோம் இல்லை, அல்லாஹ் தூதர் சொல்லுவோம் இல்லை, யாரோ சொன்னதை புடிச்சுக்கிட்டு மீலாது விழாக்கு ஆதாரம் காட்டுறாங்க. அல்லாஹ் அக்பர். விளங்குதா உங்களுக்கு செய்தி? விளங்குதா? எனவே இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், முஹம்மது பிறந்ததற்காக அபூ லஹப் கொண்டாடி இருக்கட்டுமே, அதை ஏற்றுக்கொள்றதா? முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதராக வந்த பொழுது மண் அள்ளி வீசினாரே, அதை வச்சு அபூ லஹப் இருக்கிறதா? கேளுங்க, என்ன செய்யணும்? முஹம்மது பிறந்தான்றதுக்காக சுவைபாவை உரிமையிட்டாரு, அதை வச்சு நாங்க என்ன செய்யறோம், நாங்களும் மீலாது கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றதா? அல்லது அபூ லஹப் முஹம்மதுக்கு எதிராக மண்ணை வீசி நாசமா போட்டு சொன்னாரே, அதை கண்டிச்செல்லாம் பூர்வ வசனத்தை இறக்கினானே, அதை வச்சு அபூ லஹபுடைய செயலை நாங்க வெறுக்கிறோம்னு சொல்லணுமா? அப்ப நபிகளார நேசிக்கிற ஒருத்தன் அபூ லஹபை பின்பற்றி மீலாது கொண்டாடலாமா? நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, நபிகளார நேசிக்கிற ஒரு மனிதன் நபிகளாரை சபித்த அபூ லஹபை பின்பற்றி மீலாது விழா கொண்டாடலாமா? அல்லாஹ் அக்பர். எனவே மீலாது விழாவுக்கு எந்த அடிப்படைகளும் இல்லை. இன்னொன்னு சொல்லுவாங்க என்ன தெரியுமா? வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிக்கிறது சுன்னத், அப்படிதானே? ஏன் தெரியுமா? ரசூல் தான் வெள்ளிக்கிழமை பிறந்தாங்க, அதனால நாங்க என்ன செய்யறோம், நோன்பு பிடிச்சி ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்தது நல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்கன்னா என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் எப்ப படைச்சார்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில தான் ஆதம் படைக்கப்பட்டார், சுவர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டார், சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அப்ப வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிக்க வேண்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ஆதமுக்கு பெருநாள் கொண்டாட வேண்டாங்களோ? அப்படியா? அப்படிதானே? திங்கட்கிழமையில ரசூலுல்லாஹ் பிறந்தாங்கன்றதுக்காக நோன்பு பிடிச்சி ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த ரேடியோல சொல்றதை சொல்றேன் நான். நாங்க திங்கட்கிழமை ஏன் தெரியுமா நோன்பு பிடிக்கிறோம்? ரசூலுல்லாஹ் பிறந்த தினம். சரி, அப்ப ஆதம் படைக்கப்பட்ட தினத்துல ரசூல் நோன்பு பிடிக்க வேண்டாங்களே. அப்ப நோன்பு பிடிக்கிறது பிறந்த தினத்தை கொண்டாடுறதுக்கா, பிறந்த தினத்தை அட்டாக் பண்றதுக்கா? என்னது நான் கேட்கறது விளங்கா உங்களுக்கு? அதே போல உங்களுக்கு கிழமை 7 நாள் இருக்குது. லட்சக்கணக்கான நபிமார் அனுப்பப்பட்டாங்க. ஒவ்வொரு நபி ஒவ்வொரு நாளையும் அனுப்பப்பட்டிருப்பார். 7 நாள் நோன்பு பிடி யாராவது நபி பிறந்திருப்பார். அப்படியா? அப்ப ஏன் ரசூலா திங்கக்கிழமை பிடிக்க சொன்னாங்க? இந்த திங்கக்கிழமை மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல, வியாழக்கிழமை சேர்த்து பிடிக்கிறாங்களே, அப்படிதானே? அதுக்கு ரசூலா என்ன காரணம் சொன்னாங்க? முஸ்லிம்ல வரக்கூடிய இதெல்லாம் பிரட்டி அடிக்கிறாங்க. அதுதான் நான் சொல்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் மனிதர்களுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. எனவே அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படக்கூடிய அந்த 2 நாளையிலையும் நான் நோன்பு பிடிச்சு கொண்டிருக்க சந்தோஷப்படுறேன். இதைத்தானே ரசூலுல்லாஹ் காரணமா சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மீலாது விழா கொண்டாடுறவங்க என்ன காரணம் சொல்றாங்க? இல்ல, ரசூலுல்லாஹ் பிறந்ததுக்காக பிடிக்கிறோம். அடே, ரசூலுல்லாஹ் சொல்ற ஹதீஸ் ஏற்றுக்கொள்றதா, நீ மீலாது விழா கொண்டாடுறவங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றதா? நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? எனவே ரசூலுல்லாஹ்வுக்கு மீலாது விழா கொண்டாடுறதுக்கு எந்த அடிப்படைகளும் இல்லைன்றதை விளங்கிக் கொள்ளணும்.